Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 10th மேத்தமெட்டிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் சாப்டர் ரிலேஷன் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ்ல எக்ஸசைஸ் 1.5 ஓட 10th some தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாருங்க, 10th சம்ல உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. First in electrical circuit theory, electrical circuit தியரியில circuit C of t கொடுத்துருக்காங்க is a linear circuit. Linear சர்க்கியூட்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டான லீனியர் சர்க்கியூட், ஒரே வழிபாதை. If it satisfies superposition principle given by, இதோ பாருங்க, இது வந்து சூப்பர் பொசிஷன் பிரின்சிபல், ஓகேவா? இது வந்து நான் அந்த linear circuit f of C of t வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சுன்னா அப்ப ஏபி வந்து கான்ஸ்டன்டா வச்சுக்க சொல்றாங்க. நம்மள வந்து என்ன ப்ரூவ் பண்ண சொல்றாங்க? Circuit CT C of t வந்து 3t அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ணி is linear அப்படின்னு ப்ரூவ் பண்ணணுமா? புரிஞ்சுதா? இது நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது என்ன? CT equal to 3t தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அது வந்து நம்ம லீனியர்னு ப்ரூவ் பண்ணோம். அதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் ஜாப். லீனியர் அப்படி ப்ரூவ் பண்ணிட்டோம்னா நம்மளால இந்த சம கம்ப்ளீட் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஆன்சர்ஸ் பாருங்க. ஃபர்ஸ்ட் கிவன் என்ன? CT equal to 3t. இது வந்து நம்ம என்ன ப்ரூவ் பண்ணோம்? To prove it is linear. ஓகேவா? To prove C of t equal to 3t is linear. ஓகேவா? லீனியர்னு ப்ரூவ் பண்ணணும். Okay, show that, prove that, verify circuit எல்லாமே சேம் சம் தான். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த C of t equal to 3t இதை நம்ம என்ன பண்ண போறோம்னா இங்க இருக்கிற சூப்பர் பொசிஷன் பிரின்சிபல் அதை வந்து இந்த லீனியர் சர்க்கியூட் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுதான்னு பார்க்க போறோம். சாட்டிஸ்ஃபை ஒருவேளை பண்ணிடுச்சுன்னா என்ன அர்த்தம்? C of t equal to 3t வந்து ஒரு லீனியர் ஃபங்க்ஷன் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். பார்க்கலாமா? அது நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ண வைக்கணும். எதை வச்சு? இதை வச்சு, கொடுத்துருக்கிறத வச்சு. பார்க்கலாமா? இப்ப இங்க நம்மளுக்கு அப்ளை பண்றதுக்காக CT1 CT2ன்னு ரெண்டு இருக்கா? அது நான் என்ன பண்றேன், இங்க டீக்கு பதிலாக T1 போட்டு இந்த எக்ஸ்பிரஷனை அப்படியே எழுதிக்கிறேன். 3T1னும் CT2வை 3T2ன்னு எழுதிக்கிறேன். ஓகேவா? இப்ப அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா இது அப்படியே இந்த சூப்பர் பொசிஷன் பிரின்சிபல்ல சப்ஸ்டியூட் பண்ண போறோம். பார்க்கலாமா? LHS போட்டுக்கோங்க. நம்ம ப்ரூவ் பண்ணா நம்மளுக்கு இந்த சம் ஓவர் ஆயிடும். A T1 plus B T2 இது LHS equal to எப்படி எழுதலாம்? சி ஆஃப் டியா. இது நம்ம என்ன எழுதலாம்? டீன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு டீன்னு வச்சுக்கிட்டு இதை வந்து நம்ம இந்த எக்ஸ்பிரஷனை சப்ஸ்டியூட் பண்ணோம்னா என்ன கிடைக்கும்? 3 AT1 plus BT2ன்னு கிடைக்குமா? ஓகேவா? ஈஸியாக இருக்கா? அடுத்த ஸ்டெப்ல நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த 3யை உள்ள மல்டிப்ளை பண்ண போறோம். பண்ண என்ன கிடைக்கும்? 3 AT1 plus BT2, sorry 3 BT2, 3 BT2. ஓகேவா? இப்படி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நான் உள்ள மல்டிப்ளை பண்ணல, என்ன பண்றேன்னா இந்த இதை வந்து A3T1ன்னு பிராக்கெட்ல போட்டுக்கிறேன். அப்புறம் B3T1ன்னு எழுதி பிராக்கெட்ல போட்டு T2ன்னு எழுதி பிராக்கெட்ல போட்டுக்கிறேன். இது நம்மளுக்கு என்ன கொண்டு வர வைக்கிறேன்னா நான் இங்க இருக்கிற LHS நான் கொண்டு வர வைக்கிறேன். புரிஞ்சுதா? LHS கொண்டு வரணும். LHSல இருந்து RHS கொண்டு வரணும். இங்க இருக்கு இல்லையா, ACT1 plus BCT2, அதை நம்ம கொண்டு வந்துட்டோம்னா sum over. CT1 plus BCT2 கொண்டு வந்துட்டோமே. பாத்தீங்களா? இந்த 3 T1 இருக்கிற இடத்துல CT1 போட்டு இந்த 3 T2 இருக்கிற இடத்துல C22 போட்டுட்டு சம்மை நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது என்னது? RHS. பாத்தீங்களா? LHSல இருந்து நம்ம RHS வர வச்சுட்டோம். என்னென்ன பண்ணோம்? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன கேட்டிருந்தாங்க? இந்த எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட் தியரி படி இது வந்து ஒரு லீனியர் சர்க்கியூட்னும் அது வந்து சூப்பர் பொசிஷன் பிரின்சிபலை சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சுன்னா அப்ப இது நம்ம காமிக்கணும். இதை வந்து ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. C of t is equal to 3t வந்து லீனியர்னு ப்ரூவ் பண்ண சொல்றாங்க. அதை நம்ம எப்படி ப்ரூவ் பண்றது? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? கொடுத்துருக்கிறத எழுதிட்டு CT1 C22 கண்டுபிடிச்சோம். ஏன் கண்டுபிடிச்சோம்னா இந்த சூப்பர் பொசிஷன் பிரின்சிபலை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணுதான்னு பாக்குறதுக்காக. சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சுன்னா என்ன அர்த்தம்? அது C of t equal to 3t வந்து லீனியர் நம்ம ப்ரூவ் பண்ணிடலாம். ஓகே, இப்போ என்ன பண்ண போறோம்னா இந்த எக்ஸ்பிரஷனை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக LHS போடுறோம். LHSனா லெஃப்ட் ஹேண்ட் சைடு, அப்புறமா RHSனா ரைட் ஹேண்ட் சைடு. ரெண்டுத்தையும் தனித்தனியாக கண்டுபிடிக்கணும். ஓகேவா? LHSல இருந்து நான் RHS வர வைக்கிறேன். அதுக்காக என்ன பண்றேன், இந்த LHS எழுதிட்டு இதை வந்து ஃபுல்லா AT1 plus BT2 டியா எடுத்துக்கிட்டு இந்த எக்ஸ்பிரஷனை சப்ஸ்டியூட் பண்ணி அதுக்கப்புறமா 3 உள்ள மல்டிப்ளை பண்ணி அதை காமனாக எடுத்து இந்த 3T1 3T2 வர வச்சு அதில் நான் என்ன பண்ணியிருக்கேன், CT1 CT2 substitute பண்ணியிருக்கேன். பண்ணி நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? RHS கிடைச்சிருச்சு. இப்போ LHSல இருந்து நம்மளுக்கு RHS வர வச்சதுனால therefore LHS is equal to RHS. இது நம்மளுக்கு ஈக்குவல் ஆயிடுச்சு. அதனால நம்ம என்ன சொல்லலாம், இந்த இது C of t வந்து நம்ம ஒரு லீனியர் சர்க்கியூட், ஏன்னா இது சூப்பர் பொசிஷன் பிரின்சிபலை சாட்டிஸ்ஃபை பண்ணுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். தேர்ஃபோர் என்ன சொல்லலாம், Superposition principle Is satisfied. Therefore என்னன்னு சொல்லலாம்? Therefore C of t 3t is linear. Hence proved ன்னு போட்டுக்கோங்க. Hence proved. ஓகேவா? Hence proved ன்னு எழுதிட்டோம்னா அவ்வளவுதான், இந்த sum over. Hence proved ன்னு எழுதிட்டீங்களா? அவ்வளவுதான், இந்த sum over ஆயிடுச்சு. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? இது நம்ம ப்ரூவ் பண்ணா LHS equal to RHS prove பண்ணா நம்மளுக்கு இது ஒரு லீனியர்னு கிடைச்சிருச்சு. இது 10th sum over. உங்களுக்கு ஏதாவது புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? ஹெல்ப் பண்றதுக்கு நாங்க இருக்கோம். ஓகே, வாங்க படிக்கலாம், நல்லாவே படிக்கலாம். Thank you.